மோடி ஓட்டு திருட்டு செய்ததாக தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் பதினான்காம் தேதி மாலை ஆறு மணி அளவில் பழைய பேருந்து நிலையம் முதல் பங்களாமேடு திடல் வரை கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் சென்றனர். வாக்காளர் பட்டியலில் மோடி ஓட்டு திருட்டு செய்ததாக கூறி அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் மாவட்ட தலைவர் கூடலூர் முருகேசன் தலைமையில் தேனி பழைய பேருந்து நிலையம் முதல் நேரு சிலை வழியாக மதுரை சாலை பங்களாமேடு திடல் சென்று மீண்டும் அங்கிருந்து பழைய பேருந்து நிலையம் வரை கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பாரதிய ஜனதா அரசு பிரதமர் மோடியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தில் தேனி மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி கிருஷ்ணவேணி சக்திவேல், மாவட்ட எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் இனியவன், நகர தலைவர் கோபிநாத், வட்டார தலைவர் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் முனியாண்டி, சின்னப்பாண்டி, கடல் பிரபு, மாவட்ட செயலாளர்கள் சம்சுதீன், அபுதாகிர், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் Raja Mohammed, doctor N R T R Thiyagarajan, Dindigul மண்டல போக்குவரத்து ஐ என் டி யு சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து வட்டார தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், நகர பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.